தாய் மீது கவிஞர் கண்ணதாசனுக்கு மிகப்பெரிய பாசம். அவர் சொல்றாரு, தாலி கட்டி பெண்டாட்டி தான் வந்து சேர்ந்தவுடன் தாயாரை மறப்பவர்கள் வாழ்வதுதான் தாயகம்ங்கிறார். எத்தனை இடத்துல நடக்குது? தாலி கட்டி பெண்டாட்டி தான் வந்து சேர்ந்தவுடன் தாயாரை மறப்பவர்கள் வாழ்வதுதான் தாயகம். அவரே சொல்றாரு அர்த்தமுள்ள இந்து மதத்துல, என்னுடைய வீட்டிற்கு என் தாய் தான் மகாராணி, என்னுடைய மனைவி அல்ல. அதுக்காண்டி மனைவி அவர் அடிமைன்னு சொல்லல, மனைவிக்கு தனியா ஒரு பாசம் வச்சிருக்காரு அவரு. என்னுடைய வீட்டில் என்னுடைய தாய் தான் மகாராணி, என்னுடைய மகாராணிக்கு என்னுடைய மனைவி தோழி. உனக்கு மருமக வருவா தெரியுமா, அவளுக்கு நீ மகாராணியா இருந்துட்டு போ, அது வேற விஷயம். ஆனா என் வீட்டுல என்னுடைய அம்மா தான் மகாராணி. என்னுடைய அம்மாவை நான் வணங்கும் போது நீயும் அவளை வணங்க வேண்டும், இல்லை என்றால் நீ என்னோடு வாழ முடியாது. அப்பட்டமா சொல்றாரு. இது எங்க இருந்து வருதுன்னா, சித்தர் அவர் பட்டினத்தார்ட்ட இருந்து எடுக்கிறாரு. பட்டினத்தார் அப்படி இருந்தவர் தானே. பார் அனைத்தும் பொய்யனவே பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்கை அரிதுனார் தாயுமானவர். யாரும் பட்டினத்தார மாதிரி திறக்க முடியாது. ஆனா அப்படி திறந்த பட்டினத்தாருக்கு அம்மாவினுடைய பாசத்தை திறக்க முடியல இல்லையா? நம்ம அந்த படத்துல பாக்குறதெல்லாம் பாதி இட்டுக்கட்டு அவ்வளவு. ஆனா அவருடைய நம்ம கவிஞர் கண்ணதாசன் அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதத்தை எழுதுகிறாரு. அந்த பட்டினத்தார் நான் பேசுகிறேன் என்பதை அவருடைய சுயசரிதையிலே சொல்றாரு. நான் வந்து துறவரம் மேற்கொள்ள போறேன்னு அவங்க அம்மாட்ட போய் சொல்றாப்புல. இன்னொரு அம்மானா என்ன சொல்லுவாங்க? ஏல பாவி, உங்க அப்பன் எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காமல, இதெல்லாம் விட்டுட்டு நீ எங்கல போக போற, பேசாம இரியம்ல அப்படித்தானே சொல்லுவாங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க? எனக்கு தெரியும். இவர் வந்து சொன்ன உடனே எனக்கு தெரியும், நீ துறவரம் மேற்கொள்வாய் என்பது எனக்கு தெரியுங்கிறாங்க. அடுத்து இவர் சொன்ன உடனே சரி அப்படியாம்மா நான் போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்றாரு. போயிட்டு வாரியா? சன்னியாசி எங்கடா போயிட்டு வருவான், போனா வரமாட்டான்டா, எங்கடா போயிட்டு வருவேன்னு சொல்ற. அப்படின்னா என்னம்மா போறேன்னு சொல்லணுமா? போறேன் என்றும் சொல்லக்கூடாது. போறேன் என்றால் உன்னுடைய சுய தர்மங்களை நீ இன்னும் முடிக்காமல் எப்படி போறேன் என்று சொல்ல முடியும்? சுய தர்மம் என்னம்மா? உன்னை நான் பெத்து வளர்த்தன்லா, எனக்கு அந்திம கடன் ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் தீர்த்து வைக்காம நீ எப்படி போறேன்னு சொல்ற? அப்படின்னா என்ன சொல்லணுமான்னு அவங்க அம்மாட்ட கேட்கிறார். வாரேன் என்று சொல்லு. ஏன்னா வாரேன் என்று சொல்வது எப்படின்னா, நீங்க நினைச்சா தான் வர முடியும், நீங்க நினைக்கலாம் வர முடியாது. அது ஈஸ்வரலயம். நீ நினைத்தால் தான் வர முடியும், நீ நினைக்கவில்லை என்றால் வர முடியாது. ஆகவே வருகிறேன் என்று சொல், போகிறேன் என்றும் சொல்லாதே, போய் வருகிறேன் என்றும் சொல்லாதே என்று அந்த அம்மா எந்த பள்ளிக்கூடத்துல போய் படிச்சது சொல்லி கொடுத்துருக்கு பாருங்க அந்த அம்மா. கடைசியில எனக்கு நான் வந்து காவி வேட்டி உடுத்த போறேன்னு சொன்னோடனே அந்த அம்மா காவி வேட்டி எடுத்து கொடுத்துருக்குது. கொடுத்துட்டு என் முன்னாலே நீ பிரிச்சு உடுத்துங்குது. பட்டினத்தார் பேசுறாரு அர்த்தமுள்ள இந்து மதத்துல. நான் வேட்டியை பிரித்தேன், 6 கோவணங்கள் அதில் இருந்தனங்கிறார். ஏன்னா முற்றும் துறந்தவனுக்கு எதுக்கு முழு ஆடை? முற்று நீ தான் துறந்துட்டல, உனக்கு எதுக்கு முழு ஆடை? உனக்கு 6 கோவணம் போதும்னாரு. அம்மா சொன்னதை கேட்டு வீட்டிற்குள் சென்று கௌபீனதாரியாக வெளியே வந்தேன் என்று பட்டினத்தாரில் பேசுறதாக கவிஞர் கண்ணதாசன் சொல்றார். இப்போ துறவிகளை நம்ம பார்க்க முடியாது. இப்போ பட்டு பீதாம்பரத்தோட தான் அவர் வெளியிலே வர்றார் இல்லையா? அவரே சொல்றார், ஒரு கவிதையில சொல்றாரு, மொட்டையுடன் காவியும் கையில் ஒரு சட்டியும் காட்டும் துறவு என்ன துறவோங்கிறார். மொட்டையுடன் காவியும் கையில் ஒரு சட்டியும் காட்டும் துறவு என்ன துறவோ, கண்ணியமும் இல்லை அதில் புண்ணியமும் இல்லை, வெறும் காட்சி உடலின் வேஷம்ங்கிறார். நீ வேஷம் போட்டு வர, இது வரா, இந்த மாதிரி துறவி எவனும் இருக்க. அப்பனா என்ன அர்த்தம்? துறவின்னா கையில திருவோடும் வச்சிருக்க கூடாது. இப்ப திருவோடு இல்லை, இப்ப தங்கத்திலாம் வச்சிருக்கான் திருவோடே இல்லையா? திருவோடே வச்சிருக்க கூடாங்கிற பட்டினத்தார் துறவிகளுக்கு ஒரு இலக்கமே சொல்றாரு. பேய் போல் திரிந்து 7 இலக்கணம் சொல்றாரு. ஒரு துறவினா இப்படித்தான் இருக்கணும். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி. யார் மாதிரி சாப்பிடணுமா? நாய் மாதிரி சாப்பிடணுமா? இது அந்த மதத்துக்காரர் போட்டார், இது இந்த மதத்துக்காரர் போட்டார், இது நீதியரசர் வீட்டில் போட்டாங்க, இது கலைமாமணி அம்மா வீட்டில் போட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் வீட்டில் போட்டாலும் தின்றணும். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அறிந்து நரி போல் உழன்று நன்மங்கையரை, இதுதான் முக்கியமான விஷயம், கவனிக்க வேண்டிய விஷயம், நன்மங்கையரை தாய் போல் கருதி. இப்ப எந்த துறவி தாயா நினைக்கிறான்? இதெல்லாம் இப்ப கேள்விக்குறி. தாய் போல் கருதி தமறு போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி, அவன் விழுந்து வணங்குவான் குழந்தைய பார்த்தா. தமறு போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி சேய் போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே. இதுதான் இலக்கணம். ஒரு இலக்கணம். இந்த இலக்கணத்தை வச்சு நீங்க துறவிகளை தேடுனா ஒரு பயம் இருக்க மாட்டான், ஒருத்த இருக்க மாட்டான். யார் உண்மையை தான் சொல்றேன், யாரும் இருக்க மாட்டான். அதை பட்டினத்து நம்முடைய கவிஞர் கண்ணதாசன் அழகா அந்த இதுல சொல்றாரு. அந்த துறவிக்கு தன்னுடைய தாயின் பாசத்தை வந்து துறக்க முடியவில்லை. அம்மா சொல்றாங்க, நீ வர்றேன்னு சொல்லிட்டு போ அப்படின்ட்டு அவன் அவருடைய முந்தில கொஞ்சம் உப்பை வச்சு முடிஞ்சு விடுறாங்க. அவரு அந்த அம்மாவை அவர் பேசுறாரு, என்னுடைய தாய் அப்படி அந்த இதையோ முடித்து விட்டார்கள், எனக்கு என்னவென்று தெரியவில்லை, உன்னுடைய அந்திம காலம் வரும் வரைக்கும் நான் அந்த ஊர் எல்லையிலே இருப்பேன் என்று அந்த திருநின்ற அந்த திருவிடை மருதூரை சுற்றி சுற்றியே வந்தார். அவரே சொல்றார், பட்டினத்தார் பேசுறாரு அந்த அத்தமுள்ள இந்த மதத்துல, ஒருவேளை நான் திருவொற்றியூர் போயிருந்தால் என்னுடைய அம்மாவினுடைய உடல் இறந்த பிறகு அவரை நான் வருவதற்குள்ளாகவே எரித்து முடித்திருப்பார்களே, நல்ல வேளை இறைவன் செய்த கருணை எனக்கு, நான் திருவிடை மருதூரிலே இருந்தேன் என்று பேசுகிறார். ஒரு நாள் அவர் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறார். தன்னுடைய மடியிலிருந்து அந்த உப்பானது அப்படியே அவிழ்ந்து உருண்டு ஓடுகிறது. தன்னுடைய தாய்க்கு ஏதோ துன்பம் என்று வேகமாக ஓடி வருகின்றார். தாய்க்கு இங்கே உடம்பு முடியாமல் இருக்குது. அங்கே படத்துல காட்டுவான், தூக்கிட்டு போயிடுவாங்க சுடுகாட்டில், அதெல்லாம் இல்லை.
அப்புறம் மறுபடி இவர் இறந்த பிறகு அதெல்லாம் எப்படி இந்த மக்கள், இப்போ அம்மா சொன்னாங்களா பொருள் எப்படி தேடணும்னு, கவிஞர் கண்ணதாசன் சொல்றாரு, நீ செத்தன்னா சொத்து வச்சுட்டு போனா உன்னை பத்தி கவலைப்பட மாட்டான், சொத்து வைக்காம போனா தான் கவலைப்படுவான். சொத்து வச்சுட்டு போனா சொத்தை ஆடுறதுக்கு இருக்குல்ல, என்னத்தை அவனை பத்தி இதுக்கு கவலைப்படணும். பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு ஒளிந்தார் என்கிறார் திருமூலர். இந்த பெய நினைவு நமக்கு வரவே கூடாது எந்த காரணத்திலையும். உடனே வந்து குளிச்சிருவான். எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, ஆப்பாடு கூப்பாடு சாப்பாடும்பானுங்க. அழுவான், எல்லாம் பேசுவான், மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆயிடுதாம்பான் போனா வீட்டில் கிடக்கும் போது. அதை அவர் சொல்றார். அப்ப அந்த அந்த தாய் இறந்த, அந்த தாய் சொல்றாங்க இறந்து கிடக்குறாங்களாம், சொத்தை பிரிக்கிறாங்களாம். எங்க பட்டினத்தார் வீட்டிலேயே நடக்குது இது, வேற எங்க இப்ப இங்க நடக்காம இருக்கிறதுக்கு என்ன விஷயம் இருக்குது? பட்டினத்தார் வீட்டிலேயே பட்டினத்தாருடைய தங்கச்சி சொல்றாங்க, எனக்கு சொத்து வேணும், இந்த சொத்தெல்லாம் எனக்கு வேணும், இல்லை அம்மாவை தூக்கி முடிச்சு அந்த காரியங்கள்லாம் முடிகிற வரைக்கும் பெட்டியை திறக்கக்கூடாதுங்க தான் அந்த அம்மா. கவிஞர் எழுதுறாரு, கண்ணதாசன் எழுதுறாரு இதை. கடைசியில் 4ல் 1 பங்கு தான் பெண்ணுக்குன்னு சட்டம் பேசுறாங்க. இல்ல முடியாது, இவ்வளவு பிரச்சனை நடக்குதான் எங்க பட்டினத்தார் வீட்டிலே இது நடக்குது. இது எல்லாம் முடிஞ்ச பிறகு தாயை தூக்கிட்டு போறாங்க. அந்த தாயை தூக்கிட்டு போய் இந்த தாயினுடைய சிதைக்கு தீ மூட்டுவதை அவர் அப்படியே கவிஞர் கண்ணதாசன் 5வது பாகத்தில் பதிவிட்டுள்ளார். தன்னுடைய அம்மாவிற்கு ஒரு முற்றும் துறந்த முனிவரால் கூட தாயின் பாசத்தை துறக்க முடியவில்லை என்பதை காட்டுகிறார். ஐ இரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்து, முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்து அந்தி பகலா சிவனையே ஆதரித்து தொந்தி சரிய பெற்ற தாய் தமக்கோ எரியத்தழல் மூட்டுவேன். வட்டிலும் தொட்டிலிலும் மார் மேலும் தோள் மேலும், வட்டிலிலும் தொட்டிலிலும் மார் மேலும் தோள் மேலும் கட்டிலிலும் என்னை வைத்து காதலித்து முட்டச் சிறையிலிட்டு காப்பாற்றும் தாய்தனக்கோ மெய்யிலேதி மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோகாமலே ஏந்தி முலை தந்து வளர்த்தெடுத்ததாளாமே நொந்து சுமந்து பெற்று நோகாமலே ஏந்தி முலை தந்து வளர்த்தெடுத்ததாளாமே. அந்தி பகலா சிவனையே கையில் கொண்டு ஆதரிக்கும் தாய்தனக்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். அரிசியோ நானிடுவேன், அரிசியோ நானிடுவேன். ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ளதேனே அமிர்தமே என் செல்வத் திரவிய பூ மானே என்று அழைத்த வாய்க்கு. அள்ளியிடுவது அரிசியோ ஆத்தாள் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல் மெல்ல முகமேல் முகம் வைத்து முத்தாட்டி என் மகனே என்றழைத்த வாய்க்கு. முன்னையிட்டதீ முப்புறத்திலே பின்னையிட்டதீ தென்னிலங்கையில் அன்னையிட்டதீ அடிவயிற்றிலே யானும் இட்டதீ மூழ்க மூழ்கவே. வேகுதே தீயதனில் வெந்து பொடிச் சாம்பலாகுதே பாவியேன் மாக குருதி பரவாமல் கோதாட்டி கருதியனை வளர்த்தெடுத்தகை. வெந்தாளோ சோணகிரி வித்தகா நின்பதத்தில் வந்தாளோ சந்ததமும் உந்தனையே வேண்டி உகந்து வரம் கிடந்து எந்தனையே ஈன்றெடுத்ததாய். வீற்றிருந்தாள் அன்னை வீதிதனில் இருந்தாள், வீற்றிருந்தாள் அன்னை வீதிதனில் இருந்தாள், நேற்றிருந்தாள் இன்று வெந்து நீரானாள். எல்லீரும் பால் தெளிக்க வாருங்கள் ஏது என இறங்காமல் எல்லாம் சிவமயமேன்னு 10 பாட்டு தன்னுடைய அம்மாவிற்காக பட்டினத்தார் பாடுறார். இப்போ இந்த பிள்ளைகளுக்கும் கல்லூரி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளுக்கும் இந்த பாட்டெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். பட்டினத்தார் என்னமோ ஒரு சாதாரண ஒரு துறவி, ஒரு முனிவர், சன்னியாசி அந்த நோக்கம் இல்லை. இதை படித்தா இன்னைக்கு வழிபாட்டு தலங்களும் பள்ளிகளும் இந்த அனாதை ஆசிரமங்களும் விடுதிகளும் எந்த அளவுக்கு பெருகி கொண்டிருக்கிறது. வழிபாட்டு தலங்களுக்கு ஈக்குவலா இது பெருகிட்டு இருக்குங்க, பள்ளிக்கூடங்களுக்கு ஈக்குவலா இது பெருகிட்டு இருக்கு. இந்த பாடலெல்லாம் இந்த தலைமுறைகள் கேட்டார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வருங்கால சமுதாயத்திற்கு இது மிகப்பெரிய விஷயமாக அமையும். அவர் அம்மாவை பத்தி பாடினார்ல, என்னுடைய அம்மா மனைவிட்ட சொல்றாரு, என்னுடைய அம்மாவை வந்து அவங்க தான் மகாராணி. ஆனால் அதுக்காண்டி மனைவி அவர் விட்டு கொடுக்கல. என் மனைவி என் ஊர் என் வீடு என் மனைவி என் மக்கள் என்று எப்பொழுதும் என் பேனா எழுதியதே இல்லை. அவர் சொல்றார், என் வீடு என் மனைவி என் மக்கள் என்று எப்பொழுதும் என் பேனா எழுதியதே இல்லை. ஆனாலும் என இன்று ஆள வந்த சீமாட்டி தன்னை புகழ்ந்துரைக்க தருணம் இது வந்ததென்று. அவருடைய ஒய்ஃபை பத்தி சொல்றதுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல வாய்ப்பான், அதனால சொல்றாராம். ஆனாலும் என என்று ஆள வந்த சீமாட்டி தன்னை புகழ்ந்துரைக்க தருணம் இது வந்ததென்று. பொன்னம்மா என் மனைவி பூமியிலும் பொறையுடையாள், பொன்னம்மா என்று அழைப்பேன் பொங்கி வரும் அன்பினிலே. பொன்னழகு இல்லை என்றாலும் பூமியிலும் பொறையுடையாள் என்று சொல்வதை விட தங்கத்தை விட குணத்தில் மிக மேலே வரலாம் அந்த அம்மா. அந்த அம்மா பற்றி சொல்லும் பொழுது அது சொல்றாரு, செவிகள் பழுதானாலும், அந்த அம்மாவுக்கு காது கேட்காதான், செவிகள் பழுதானாலும் சேவை சிறப்பால் என் கவிதை பழுதாகாமல் காத்து வந்த ராசாத்தி. கண்ணோரம் பொய் பேசி காதோரம் தீங்கிழைத்து சேதாரமாகி மனம் சிதைந்துவிடச் செய்யாமல் ஆதாரமாய் நிற்கும் அன்பு பெரும்பரிசு. பெண்ணென்றால் என்னவென்று பெரிதும் தெரிந்த பின்பு பொன்னம்மாள் என்னவென்று புத்தியிலே புரிந்து கொண்டேன். பட்டகதை கொஞ்சமல்ல, பரிதவிப்பு கொஞ்சமல்ல, கெட்டகதை கொஞ்சமல்ல, கீழ்நிலையும் கொஞ்சமல்ல, தற்கொலைக்கு நான் முயன்ற சரித்திரமும் கொஞ்சமல்ல. அத்தனையும் தாங்கி இன்று யாருக்கு வாழுகின்றேன்? தத்தையவள் என் மனைவி தாலிக்கே வாழுகின்றேன். குடிக்க துணிந்ததற்கோ குத்துகின்ற ஊசிக்கோ கண்ணான என் மனைவி காரணமாயிருந்ததில்லை. அத்தை மகளல்ல அந்நியம்தான் என்றாலும் சத்தியத்தில் வந்துதித்த சமத்து குலமகள். அத்தை மகள் இல்லையா, அந்நியம்தான், ஆனாலும் சமத்து குலமகள். தாளையாம் பூமுடித்து தடம்பார்த்து நடை நடந்து வாழை இலை போல எந்தன் வாசலுக்கு வந்த மயில். மானமே ஆடைகளாய் மரியாதை அணிமணியாய் நாணமாம் காலெடுத்து நடந்து வந்த வண்ணமயில். சீர்வரிசை ஏதுமில்லை, சீதனங்கள் ஏதுமில்லை, பேர்வரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தான். இன்னும் பல்லாண்டு ஏற்றமுற வாழ்வதற்கு என் புகழில் என் தமிழில் அவர் புகழை ஏற்றமுற பாடுகிறேன். தாயை பத்தி எப்படி பாடுக்கா பாருங்க. முதல்ல சிற்றின்பத்துல சின்ன கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாரு, அது எல்லாருக்கும் இருக்கிறதா. இப்ப எத்தனை பேர் அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க, வெளியிலே தெரிய மாட்டேங்குது. அவர் ஒரு திரைப்படத்துறையில இருந்திருக்கிறாரு, அதெல்லாம் சகஜம். ஆனா அது அதிலே இருக்காம அதுல இருந்து வெளிவந்தாரு பாருங்க. அதான் அதாவது மாளா வண்ண கலை அழகு. அவர் சொல்றாரு, வண்ண கலை அழகு மாளாத சிலை அழகு.
கண்ணிற் கவியழகு கற்பனைக்கு பேரழகு, பின்னர் சடையழகு பேதலிக்கும் மார்பழகு, சின்ன நடையழகு சிங்கார கையழகு, முன்னம் படைகூட்டி முகப்பழக்கும் பெண்ணழகு, பெண்ணை படைத்தானே, அதாவது பெண்ணை படைத்ததற்கு பின்னழகே மண்ணழகு என்றும் சிலர் பாடி எல்லாமும் எலும்பும் சதை, கைப்பிடியிற் சாம்பல், கால்களிலே துருநாற்றம், மைபிடித்த கண்ணிலே வழிகின்ற சீழ்வீச்சம், பொய்யான பார்வை, ஆறாத புண்ணே நடுச்சங்கம், தப்பிவிடு பாவை தடத்தை மறந்துவிடு என்றும் சிலர் பாடி என் முன்னே போயொழிந்தார். எத்தை நான் நம்புவது? என்னையா ஒருத்த ஒன்ன சொல்தான், ஒருத்த ஒன்ன சொல்தான், அவன் நல்லா இருக்குங்கிறான், இவன் நல்லா இல்லைங்கிறான், எதையா நான் எடுத்துக்கிறது கேட்கிறார் நம்மகிட்ட. எத்தை நான் நம்புவதோ, எதில் மனதை நாட்டுவதோ, தத்தை சிரிப்புக்கும் தத்தளிக்கும் மார்புக்கும் பத்து தரம் பார்த்தும் தீராத பார்வைக்கும் சுற்றி சுழன்றபடி சூறாவளி போல பற்றி பிடித்தன்னை பம்பரம்போல் ஆட்டுவிக்கும் கற்றை குழலுக்கும் காலெடுத்த வாளுக்கும் ஏங்கி கிடந்த இரவுகளை நினைப்பேனா? கட்டிலிலே காதற் கனியை அணைத்தபடி சிட்டுக்குருவி போல் தீராமல் தீராமல் கட்டி பிடித்தும் கனியமுத்தம் தான் கொடுத்தும் விட்டு வரும் மூச்சினிலே வீசும் கனலோடு தொட்டபடி தூங்கும் தொடர்கதையை மறப்பேனா? குடலிலே மலம் என்றும் குருதியினை இரத்தம் என்றும் உடலை சதையென்றும் உட்புறத்தை காயம் என்றும் சுடலைக்கு போகின்ற துருத்தி என்றும் சொல்கின்ற நினைப்பதை நினைத்து மாமுனிவேன் ஆழ்வேனா நான் மாழ்வேனான்னு கேட்கிறாரு. சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, விழுந்தால் பெருங்காமம், விட்டு விட்டால் மெய்ஞானம். விழுந்தால் பெருங்காமம், இவ்வளவும் சொல்லிட்டேன் நானு. இதுல நீ விழுந்துட்டனா காமம், இதை நீ விட்டுட்டனா மெய்ஞானம். ஆழ்ந்துணர்ந்த பேருக்கு அதுவே திருஞானம். என்ன படைப்பு அவர் சொல்றார், என்ன படைப்பு, என்ன அவன் பேரறிவு. பகுத்தறிவு இல்லாமலே பதவிக்கு வந்தவன் போல் தொகுத்ததெல்லாம் முரண்பாடு. அவர் சொல்றாரு, பகுத்தறிவு இல்லாமல் பதவிக்கு வந்தவன் போல் தொகுத்ததெல்லாம் முறைப்பாடு. தொகுத்து கொடுத்தானா நம் தொல்லை தீர்த்தானா? பெண்களை விட்டென்ன பேரின்பம், கண்களை விட்டென்ன கடவுள் நெறி, வழிகாட்டு ஒன்பது வாய் புண்களை விட்டென்ன புதிய பார்வை. போடா போ, மாமுனியும் மாண்ட காமுகனும் மாண்டான், மாமுனியும் மாண்டான், மற்ற இதிலே யார் பெரியார்? நாம் உடலை பார்ப்போம், நமது உடலை பெண் பார்ப்பாள், சாமி நமது சுக சரித்திரத்தை பார்க்கட்டும். இதோட என்ன சொல்ல முடியும்? ஓர்கையிலே மதுவும் ஓர்கையிலே மங்கையும் சேர்ந்திருக்கும் வேளையில் என் ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்வு நலமாகும். இல்லை என்றால் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என்னை கேட்பான்.
சாமி மேல தூக்கி போட்டுறாரு பழிய. எனக்கு இல்ல ஒரு பெரிய விருப்பம் இல்லப்பா, அவன் கேட்பான் நான் என்ன பண்ண, அதுக்காக நான் பண்றேங்கிறார். இப்படியெல்லாம் ஒரு கவிதை வந்து அதை அந்த சாமானிய மக்களுக்கும் சென்று சேரக்கூடிய விதத்தில் அவர் பாடுகின்றார் என்றால் உண்மையிலே அதுதான் கருவிலே திருவுடையர். வள்ளல் பெருமானா பாடுவார், வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபும்பர். அந்த அது அது இயற்கையாகவே அவர் அமைஞ்சிருக்கு. பிரபஞ்சம் வந்து அவருக்கு அந்த ஆற்றலை எல்லாம் கொடுத்துருக்கு. ஆனா அதிலே இல்லாமல் அதிலிருந்து வெளியே வந்துட்டார். அதாவது அவர் சொல்றாரு, நாத்தியத்தை பத்தி பேச வந்தவர் ஆத்தியத்திற்கு வந்தவுடன் சொல்றாரு, ஆத்தியம் தழைக்கச் செய்வோம், அறநெறி வளர்த்து வைப்போம், தீத்திர மத உணர்ச்சி தீயோடு வேறறுப்போம், நாத்திய கருவு அறுத்தே நடுக்கல்லை நட்டு வைப்போம், நாத்திய கருவறுத்தே நடுக்கல்லை நட்டு வைப்போம், சைவத்தை செழிக்கச் செய்வோம், தமிழ்மறை அறிய வைப்போம், கைவந்த கலைஞரெல்லாம் கடவுளை விளங்க வைப்போம், பொய்வாயை மூட வைத்தே புல்லரை துடிக்கச் செய்வோம். இது யாரை சொல்றா நீங்க புரிஞ்சுக்கோங்க. பொய்வாயை மூட வைத்தே புல்லரை துடிக்கச் செய்வோம். ஆண்டவன் ஒருவன் உண்டு, அவன் ஆண்டவன் ஒருவன் உண்டு, அன்பவன் பெயர்தான் என்று ஈண்டியன் மகிமை கூற இளந்தளம் முறைகள் எல்லாம் காண்டகு சிறப்பில் ஆழ்த்த கடவுளின் பெயரை சொல்லி வேண்டியே வணங்கச் செய்வோம், வேலோடு குழலும் காப்போம்னார். சைவத்தையும் இந்த வைணவத்தையும் அந்த வரியில உணர்ந்து இணைச்சிடறாரு. வேலோடு குழலும் காப்போம். அந்த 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 இடத்துக்கு வந்த உடனே அவர் சொல்றாரு, நான் வந்து சேராத இடம் சேர்ந்து, அவரே சொல்றாரு, சேராத இடம் சேர்ந்து திசை மறந்து போயிருந்தேன். என்னுடைய எண்ணத்தை எல்லாம் நான் எங்கேயோ சேர்ந்து தெரியாத இடத்துல போய் நான் மாட்டிக்கிட்டேன். அதாவது நான் அப்படி சேர்ந்துட்டேன், ஆனா நீ என்ன கைவிட்டுறாத. காராறு மேனியாய் 50இல் உன்னை நான் கண்டனன் வேதநாதா, கனி உடைய வயதில் ஒரு 70 கொடுத்தென்னை காத்தருள் கிருஷ்ணகாந்தா. நான் 70 வயசு கொடுப்பா எனக்கு கேட்கிறாரு. எனக்கு நான் இப்போ அவர் சாகும்போது 54ங்களாயா, 54, 70 வயசு கொடுங்கிறாரு. ஆனா அவரை தேடு ஆடுவரை ஆடி உடல் ஆடுகின்ற கால வரை தேடுதடி தேவனவன் வீட்டை அவன் தேடவில்லை இன்னும் இந்த ஏட்டைன்னு பாடினார்லா. இந்த மனிதருடைய ஏட்டை சிக்காகோல எடுத்துட்டான் அவன். நீ ஏட்டை எடுக்க மாட்டாங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லலாம், எடுத்துறேன்னு அவன் எடுத்துட்டான். கண்ணபெருமான் கனவுல வருவாராம் அவருக்கு. அவர் எழுதுறாரு, நான் சொல்ல, அவர் சொல்றார், கண்ணபெருமான் கனவுல வந்து எனக்கு நாளை நடக்கக்கூடிய விஷயங்களை எனக்கு சுட்டி காட்டுவான்னு சொல்றார்.
கண்ணபெருமான் கனவுல வரணும்னா கண்ணனை நினைச்சா தானே வருவான். நாம தான் படுக்கும்போது சம்மந்தான் என்ன போடலாம் படுக்கிறோம், அப்புறம் எப்படி நம்ம கனவுல கண்ணன் வருவான்? அதாவது பன்னேறு மொழியடியார் பரவியேத்தும் பாதமலர் அழகினை உன் கண்ணேறு படுமென்றால் காட்டென்றால் காட்டுகிலாய் கருணை இதோன்னு பாடுவார் வள்ளல் பெருமானார். நீ கனவுல காட்டினா கூட காட்ட மாட்டேங்கியாப்பா, கனவுல காட்டினா என் கண்ணு பற்றுனா நீ எனக்கு காட்ட மாட்டேங்கிற. பன்னேறு மொழியடியார் பரவியேத்தும் உன் பாதமலர் அழகினை இந்த பாவி பார்க்கில் கண்ணேறு படுமென்றோ கனவிலேனும் காட்டென்றால் காட்டுகிலாய் கருணை இதோன்னு அவர் பாடுவார். இவருக்கு கனவிலே வந்து சொல்லியிருக்கிறார் அவர். அதாவது ரோம கற்றைகளாக அவர் வாயிலிருந்து வந்தால் நாளைக்கு மிகப்பெரிய சிக்கல் வரும் என்று அர்த்தமா. மறுநாள் காலையில சிக்கல் அவருக்கு வருமா. அவரே சொல்றார், நரகலில் விழுவது போல் நான் கனவு கண்டேன் என்றால் எனக்கு மிகப்பெரிய பணம் வந்து சேருமா. கொடுக்காதவங்களாம் வந்து பணம் கொண்டாந்து கொடுப்பானா. அப்ப கவிஞர் கண்ணதாசன் கனவுல கண்ணனே போய் இருந்துக்கிறான். கண்ணனோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டார். அதன் காரணமாக சொல்றார், துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவாரே என்று ஒப்பிலேன் ஆகிலும் இன்னை சரணடைந்தேன். ஆழ்வார் பாடுறாரு, ஆனைக்கு அருள் செய்தமையால் எய்ப்பு வந்து என்னை நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரங்கமா பள்ளியானேன்னு பாடுவார் ஆழ்வார். ஒரு மன்னன் நகர்வலம் போறான். ஒரு சாது ஒரு வீட்டு திண்ணையில படுத்திருக்கிறார். அந்த மன்னன் அவரை பார்த்து, ஐயா எங்கிருந்து வாரீங்கன்னு கேட்டிருக்கிறார். ஐயா இப்படி புண்ணிய சேத்திரங்கள்லாம் போயிட்டு நான் வர்றேன்னு சொல்லிக்கிறார். உன்னை பார்த்தா அந்த ஊர்க்கார மாதிரி தெரியலையேன்னு மன்னன் சொன்னான். உன்னை பார்த்தா அந்த ஊர்க்கார மாதிரி தெரியலையேன்னு மன்னன் சொல்றான்னா மன்னன் மக்களோட எவ்வளவு நெருக்கமா இருந்துக்கிறான் பாருங்க, அதான் முக்கியங்க. ஆமாப்பா நான் புண்ணிய சேத்திரம்லாம் போயிட்டு வரேன், நேரம் ஆயிடுது, அதனால தூங்கிட்டு காலைல எழுந்து போகலான் இருக்கேன். சரி நீங்கள் புண்ணிய சேத்திரம்லாம் போயிட்டு வரீங்க, எனக்கு ஏதாவது ஒரு ரெண்டு நல்ல வார்த்தை சொல்லுங்களேன்னு கேட்டாப்லையா. அப்படியா அப்படின்ட்டு சாது சொன்னான். அந்த ஒரு எறும்பு போகுது பாரு, அந்த எறும்பை பாரு அப்படின்னாப்லையா. மன்னனுக்கு என்ன இவன் நம்ம ஒன்று கேட்டால் அவன் எறும்பை பார்க்க சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. மறுநாள் அரசவையை கூப்பிட்டார். இந்த மாதிரி இப்போ ஒருத்தரை பார்த்தேன், அவர் இவர் எறும்பை காட்டி இந்த மாதிரி எறும்பை பாருன்னு சொல்றாரு. எறும்பை எதுக்கு பார்க்க சொன்னார்னா விட அப்போ அங்கே உள்ள பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க, எறும்பு மழைக்காலத்திற்கு தேவையான உணவை வெயில் காலத்திலேயே எடுத்துக்கொண்டு தன்னுடைய கூட்டில் வைத்து விடுகின்றது. மழைக்காலம் வரும்போது அது வெளியில் போக முடியாது, அந்த நேரத்தில் அந்த உணவை பயன்படுத்தி கொள்ளும். அதுபோல உன் உடம்புல சக்தியும் திறமையும் இருக்கும் போதே இறைநாமத்தை நீ சொன்னா பேங்கில் இப்போ பணம் போட்ட பணம் பின்னால் வட்டியோடு குட்டி போட்டு குட்டி வட்டி போட்டு நம்ம காசு தரும், நம்ம நிம்மதியாக இருந்து சாப்பிடுவோம் இல்லையா? அப்போ நம்ம அந்த சமயத்துல இறைநாமத்தை நமக்கு சொல்ல முடியாது. அப்ப சொல்ல முடியாட்டி கூட பரவாயில்ல, இப்ப சொன்னதா அவன் எடுத்துக்குவான்.
துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவாரை என்று ஒப்பிலேன் ஆகிலும் நின்னை சரணடைந்தேன். ஆனைக்கு அருள் செய்தமையால், ஆதி மூலமேன்னு கூப்பிட்டோனே ஓடியாந்தான்ல அவன், நீ ஆனைக்கு அருள் செஞ்சிருக்க, எனக்கு அருள் செய்ய மாட்டியா? ஆனைக்கு அருள் செய்தமையால் எய்ப்பு வந்து என்னை நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதையே சொல்லி வைத்தேன், அரங்கத்து அரங்கமா பள்ளியானேன்னு பாடுறார். அந்த பாடலை கண்ணதாசன் கவிஞர் அப்படி கண்ணனோடு சேர்ந்து பாடுறார். அவரு நம்ம பஜகோவிந்தம் பாடுறார். கண்ணதாசன் பஜகோவிந்தம் ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன் பெருமக்களே. எந்தெந்த இலக்கியங்கள் படிக்கணுமோ அந்த இலக்கியங்களை படித்தோட மட்டுமல்லாம கண்ணதாசன் பஜகோவிந்தத்தை பாடி அந்த பஜகோவிந்தத்துக்கு மொழிபெயர்க்கல, டிரான்ஸ்லேஷன் பண்ணல, டிரான்ஸ்கிரியேஷன் பண்றார். அப்படியே அதை எடுத்து அப்படியே அதை தமிழ்ல மொழிபெயர்த்து போடல அவர். புனரபி ஜனனம் புனரபி மனனம் புனரபி ஜடரே சயனம் அப்படின்னு ஒரு பாடல் வருதுல, பகுதுஸ்தாரன்னு ஒரு பாடல் வரும். அதுல அவர் சொல்றாரு, அதாவது தாய் வயிற்றிலே பிறந்து தான் இறந்து தான் இறந்து மீண்டும் மீண்டும் தாய் வயிற்றிலே பிறக்கிறேன், தாரணிக்குள்ளே இருந்து வான்வெளிக்குள்ளே நடந்து தாரணிக்குள்ளே நடக்கின்றேன், என் பிறப்பு ஓய்வில்லாது யார் இதற்கு பொறுப்பு? அந்த பாடலை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் மனிதன் மீண்டும் மீண்டும் இறப்பான் பிறப்பான், இதுதான். ஆனா அவர் அப்படியே சொல்லாம அதை அப்படியே உள்வாங்கி கொண்டு அந்த சமஸ்கிருத சொல்லுக்கு இணையான வேறு சொற்களை அவருடைய அந்த அறிவாற்றலை கொண்டு எளியவர்களிடத்தில் கொண்டு செல்லக்கூடிய வகையில் அந்த பாடல்களை அமைக்கின்றார். இப்படி நிறைய இலக்கியங்களை சொல்லலாம். அவருடைய இலக்கியங்கள் ஒன்றிரண்டு அல்ல. எனக்கு கொடுத்த நேரம் முதலில் 1 மணி நேரம் 20 நிமிடங்கள். ஆனால் இப்பொழுது அவர் 5 நிமிடத்துக்குள் முடிக்க சொல்கின்றார். ஆகவே நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சொல்லலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். நாளை அவரோடு திரைப்பாடலோடு சேர்ந்து நேரம் கிடைக்குமானால் இன்னும் அவருடைய கவிதைகளையும் பகிரலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை அளித்த நம்முடைய பம்மல் கவிஞர் கண்ணதாசனுடைய அந்த தமிழ் சங்கத்திற்கு நன்றி பாராட்டி, மீண்டும் இந்த சிறியனுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கக்கூடிய இந்த நால்வர் பெருமக்களுடைய அந்த பொற்பாத கமலங்களை மீண்டும் வணங்கி, இங்கிருந்து கேட்ட அத்தனை பேருடைய அந்த பொற்பாதங்களையும் வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.